Colombo கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
தங்காலையில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் லோரியை தொடர்ந்து துபாயில் இருந்து செயல்படுவதாக நம்பப்படும் பாதாள உலக குழு தலைவர் உணகுருவே சாந்தவுடன் தொடர்புடைய ஒரு பாரிய போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கை அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. சீனி மோதரம் மற்றும் கொடவெல்லவில் இருந்து கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் மற்றும் கிறிஸ்டல் மெத்தம்பெட்டமைன் ஆகியவற்றின் மொத்த எடை எழுநூற்று ஐந்து கிலோகிராம் நூற்றி எழுபது கிராம் என்று இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. இது நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய நில அடிப்படையிலான போதைப்பொருள் பறிமுதலாகும். போதைப்பொருளின் தொகை மதிப்பு பத்து பில்லியனை தாண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீனி மோதரவில் உள்ள ஒரு வீட்டிற்குள் இரண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை வெளிப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் இருந்ததாக கூறப்படும் நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இறந்தார். இந்த நடவடிக்கை ஆழமான விசாரணையை தூண்டியுள்ளதுடன் வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு லொரிகளிலும் கொடவெல்லவில் சுமார் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்த மூன்றாவது லொரியிலும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. குறித்த போதைப் பொருள் தொகை கடந்த இருபத்தி ஓராம் திகதி இரண்டு கப்பல்களில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த போதைப் பொருள் தொகை குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். பின்னர் குறித்த போதைப் பொருள் அங்கிருந்து கடற்கரைக்கு அருகிலுள்ள வீடொன்றிற்கு எடுத்து செல்லப்பட்டு சிறிய ரக பாரவூர்தியில் ஏற்றப்பட்டு சீனி மோதிரம் மற்றும் கொடவெல்ல பகுதிகளுக்கு இரண்டு சந்தர்ப்பங்களில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் உணகுருவே சார்ந்த ஒருங்கிணைந்ததாக நம்பப்படுகிறது. மாவெல்ல கடற்கரையிலிருந்து சீனி மோதிர வீட்டிற்கு போதைப் பொருட்களை கொண்டு சென்ற குழுவினர் அந்த வீட்டில் மது அருந்தியுள்ளனர். அத்துடன் குறித்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட சடலங்களுக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாகவும் போலீசார் கூறியிருந்தனர். உயிரிழந்தவர்களில் ஒருவர் வித்தரந்தெனியவை சேர்ந்த ஐம்பது வயதுடைய துஷித குமார என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் கடத்தல் வலையமைப்பின் உள்ளூர் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்த மற்ற இருவர் அம்பலாந்தோட்டையை சேர்ந்த தினுக லக்ஷான் மற்றும் கவிந்து கல்ஹார என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். போதைப் பொருட்களுக்கு மேலதிகமாக ஐந்து நவீன ரிவால்வர்களையும் ஒரு டி ஐம்பத்து ஆறு தாக்குதல் துப்பாக்கியையும் போலீசார் மீட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்ட மூன்று லொரிகளும் தற்போது போலீசாரின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அவற்றின் உரிமையாளர்கள் மீட்டியாகொட, கல்கிஸ்ஸ மற்றும் எல்பிட்டி ஆகிய இடங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு கொண்டு வரப்பட்டனர். மீட்டியகொட மற்றும் எல்பிடியவைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைக்காக பெலியத்த போலீசாருக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் கல்கிசை சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை இந்த பாரியளவு போதைப்பொருள் தொகையை தரையிறக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபர் ஒருவர் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சீனி மோதிர வீட்டில் உயிரிழந்திருந்த இரண்டு பேர்களுள் அந்த ஊழியரும் ஒருவரென தெரியவந்துள்ளது. எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரரான ஹோட்டலின் உரிமையாளருக்கும் சீனி மோதிர வீட்டிற்கும் தொடர்புகள் உள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவல் தொடர்பில் தற்போது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் சீனி மோதிர காணியுடன் உணகுருவே சாந்தவுக்கு தொடர்பு இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் காணியுடன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளருக்கும் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரருக்கும் உணகுருவே சாந்தவுக்கும் தொடர்புகள் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகள் பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக பல நாள் கப்பலில் கொண்டு வரப்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஈரானிய மற்றும் பாகிஸ்தானிய பிரஜைகள் குழு ஒன்று பாகிஸ்தானில் இருந்து பல நாள் கப்பலில் தெற்கு கடற்கரைக்கு அருகிலுள்ள சர்வதேச கடல் எல்லைக்கு இந்த போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை ஏற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இரண்டு படகுகளும் கரையை அடைந்தவுடன் கரைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு லொரியில் போதைப் பொருட்கள் ஏற்றப்பட்டு சீனி மோதிர வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நாட்டின் பல இடங்களில் விநியோகிப்பதற்காக குறித்த லொரிகளில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தங்காலை சீனி மோதர பகுதியில் வீடொன்றில் இருந்து நேற்று முன்தினம் இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்ட அதே நேரத்தில் அந்த வீட்டில் இருந்த மற்றொருவர் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இந்நிலையில் சீனி மோதர வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த இருபத்தி ஒன்றாம் திகதி கடல் மார்க்கமாக படகு மூலம் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த போதைப் பொருள் தொகையானது குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டிற்கு போதைப் பொருள் எடுத்து செல்லப்பட்டு பின்னர் லாரிகளில் ஏற்றப்பட்டு சீனி மோதர மற்றும் கொடெல்லவெல பகுதிகளுக்கு இரு சந்தர்ப்பங்களில் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மாவெல்ல கடற்கரையிலிருந்து சீனி மோதர வீட்டிற்கு போதைப் பொருட்களை கொண்டு சென்ற குழு அந்த வீட்டிலும் மது அருந்தியுள்ளனர். அந்த வீட்டில் மது அருந்திய மூவரில் நோய்வாய்ப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயது நபர் அவரது இரண்டு மகன்களால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்கள் தங்கள் தந்தையின் சிறிய லாரியை எடுத்து செல்ல சீனி மோதர வீட்டிற்கு வந்துள்ளனர்.
வீட்டில் இருந்த ஒரு குழு தங்களை மது அருந்த கட்டாயப்படுத்த முயன்றதாகவும் அவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபரின் இரு மகன்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இவ்விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த பின்னணியில் தங்காலை சீனிமோதர பகுதியில் வீடொன்றில் இருந்து மூன்று பேர் மர்மமான முறையில் இறந்ததற்கான காரணம் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த மரணங்கள் குறித்து சட்ட வைத்திய பரிசோதனையை தங்காலை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி ருவான் நாணயக்கார மேற்கொண்டார். இதன்போது குறித்த மூவரின் மரணங்கள் பியர் மற்றும் ஹெரோயின் அதிகமாக உட்கொண்டதால் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருந்த லாரிகளின் பதிவு செய்யப்பட்ட மூன்று உரிமையாளர்கள் கல்கிசை, எல்பிட்டிய மற்றும் மீட்டியாகொட பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர் உனாகுருவே சாந்தவின் முக்கிய ஆதரவாளர் கல்கிசை பகுதியில் கைது செய்யப்பட்டார். அவர் ரத்மலானை பகுதியை சேர்ந்தவர். கைது செய்யப்பட்ட நேரத்தில் அவரிடம் இருந்து பதினொரு கிராம் நூற்று நாற்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நான்கு முறை போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். லாரிகளின் உரிமையாளர்கள் மூவரும் கல்கிசை மற்றும் தங்காலை நீதவான் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் கடத்தல்காரர் மற்றும் பாதாள உலக குழுவின் தலைவர் என கூறப்படும் மிதிகம ருவான் என்ற ருவான் சாமரவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது கண்டறியப்பட்ட விடயங்களை மேலும் உறுதிப்படுத்த சந்தேக நபரை விசாரித்து வாக்குமூலம் பதிவு செய்வது அவசியம் என்று போலீசார் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். அதன்படி சிறையில் உள்ள சந்தேக நபரிடம் வாக்குமூலம் பெற உத்தரவு பிறப்பிக்குமாறும் போலீசார் நீதிமன்றத்தை கோரினர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதவான் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் திகதி சிறையில் உள்ள சந்தேக நபரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய உத்தரவிட்டார். இதேவேளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினால் விசாரிக்கப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரியை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் நேற்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதன்படி மித்தெனிய பகுதியில் ஐஸ் என்ற போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மேலும் சம்பந்தப்பட்ட நிலத்தில் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரை எதிர்வரும் அக்டோபர் ஒன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வலஸ்முல்ல நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.